தன்வி வேகமாக ஓடி வந்து சொல்கிறாங்க, நானம்மா இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? அம்மா அப்பா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப பாசமாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க விக்ரமோட அம்மா. அதுக்குள்ளே வேதா வராங்க. வந்த உடனே வா தன்வி நம்ம உள்ளே போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நான்லாம் உங்கள் கூட வந்து படுக்கலை, நான் நானம்மா கூடயே படுத்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. வேதா உள்ளே போய் சொல்கிறாங்க, நான் தன்வியை தூங்க கூப்பிட்டா வரவே இல்லை, பாட்டி கூடயே போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே நடந்த எதையுமே தன்வி பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, தன்வி இங்கே இருந்ததை பார்த்தேன், நாம் பண்ணுறதெல்லாம் பார்த்தாவ அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. சரி இனிமே தெரிஞ்சே நம்ம நடிக்கலாம், ரெண்டு பேருமே தன்வி கிட்ட நடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதா விக்ரம் ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஸ்கூலுக்கு ரெடியாகி தன்வி இருக்கிறாங்க. அப்போ கிட்ட போய் பேசுகிறாங்க. என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வேதா ஒரு பக்கம் விக்ரம் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க, எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிஸ் கொடுங்க அப்புறம் பேசுங்க அப்படின்னு தன்வி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முத்தம் கொடுக்க வராங்க. அப்படியே தன்வி தள்ளிடுறாங்க. விக்ரம் வேதாவோட நெத்தியில் முத்தம் கொடுக்குறாரு. அப்போ காவேரி வராங்க. ஐயோ மாப்பிள்ளை நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் தன்வியோட பாட்டியும் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன என்ன காவேரி இப்படி கரடி மாதிரி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமோட அம்மா பயங்கரமாக திட்டுறாங்க. எனக்கு என்ன தெரியும், நான் பேசலான்னு வந்தேன், இப்படிலாம் நடக்கணும் எனக்கு என்ன தெரியும், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க மாப்பிள்ள, நான் கண்ணை மூடிக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சாரி அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே காவேரி போயிட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவரும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வீட்டில் இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஃபோன் அடிக்குது. விக்ரமோட அம்மா சொல்கிறாங்க, இது ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசு அப்படின்னு அவங்க அப்பா ஆன் பண்ணிட்டாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. தெரியுதா நான் யாருன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ தெரியுதா, நீ நல்லா தெரியுது, என்ன எதுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு நினைக்கிறியா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன். என் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வர, அப்போ நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் அண்ணி அப்படின்னு கஜா சொல்கிறாங்க.